வியூவர்ஸ், நாம் இப்போ சௌ சௌ சட்னி ரெசிபி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு சௌ சௌ எடுத்துக்கோங்க, ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு துண்டு தேங்காய், ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துக்கோங்க, ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு, ஒரு ஆறு ஏழு வரமிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் எண்ணெயை விட்டுட்டு அதில் இந்த உளுத்தம்பருப்பை கொஞ்சம் லைட்டாக பொன்னிறமாக வணக்குங்க. அதோடு இந்த வரமிளகாவையும் சேர்த்து லைட்டாக வணக்கிக்கோங்க. வரமிளகா போட்ட பிறகு பூண்டையும் சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்த பிறகு நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க அந்த சவுச்சவையும் போட்டுக்கோங்க. லைட்டாக வணக்கினா போதும், பச்சை வாடை போகிற அளவுக்கு வணக்கினா போதும், ரொம்பலாம் வணக்க தேவையில்லை. அதோட புளியை சேர்த்துக்கோங்க. புளிக்கு அப்புறம் தேங்காவையும் சேர்த்துக்கோங்க. லைட்டாக வணக்கினா போகிறோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. சூடு ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த சட்னி நமக்கு இட்லி, தோசை, சாதத்துக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை இதை போட்டு தாளிச்சுக்கோங்க. அருமையான ஒரு சட்னி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you, bye.